மனோஜோட ஆணவத்துக்கு நம்ம மீனா ஒரு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதாவது அவர் பண்ணுற வேலை மட்டும்தான் வேலையா, மற்ற யார் என்ன வேலை பார்த்தாலும் அதெல்லாம் பெருசாக வந்து சொல்ல மாட்டார். ஏ இதெல்லாம் என்ன வேலைடா அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக டீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அதனால தான் அவருக்கு ஒரு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. கோயிலில் யார் யார் இருக்கா அப்படின்னா சிந்தாமணி அண்ட் அந்த மேனேஜரு, அந்த மண்டபத்தோட ஓனரு, அப்புறம் சீதா அண்ட் நம்ம மீனா, இவங்க அஞ்சு பேரும் இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, போய் சத்தம் போடுறாரு. அட பாவி, உன்னை நம்பி மண்டபத்தை கொடுத்ததுக்கு உன்னால என்ன வேலை பார்க்க முடியுமோ பார்த்துட்டியடா, கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு வேலை பார்த்து ஒரு உழைச்சி முன்னுக்கு வந்திருக்கா, அவளுக்கு எப்படி அவனுக்கு இப்படி பண்றதுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. மீனாவுக்கு அப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அப்பாடா நமக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா இவங்க சொல்ற விஷயத்த அந்த ஓனர் காது கொடுத்தே கேட்கல, அவர் பாட்டுக்கு பாய் சொல்லிட்டு கார் எடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா இப்போ அதே ஓனர் வந்து கேட்கிறாரு, இவ்வளவு நாள் அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கையை சுக்குநூறா உடைச்சிட்டான் அப்படின்றதுனால அவர் சத்தம் போடுறாரு அப்படின்றது மீனாவுக்கு புரியுது. அப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு நல்லா திட்டு திட்டு திட்டிட்டு முதல்ல அந்த காசை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி மீனா கையில கொடுத்துட்டாரு. இந்தாம்மா இந்த காசு உனக்கு சேர வேண்டிய காசு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி மீனா கிட்ட காசை கொடுத்துட்டாரு. மீனாக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ அதே மாதிரி சிந்தாமணியை இனிமே இந்த ஜென்மத்துல என் கண்ணில் நீ பற்றாத, பட்டனா நான் சும்மா இருக்க மாட்டேன், கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வரணும் தானம்மா நினைச்சு ஆசைப்படுறான். ஒரு தொழில் அப்படின்னா அதுல போட்டி இருக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்காக நீங்க இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி கேவலமான விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சிந்தாமணிக்கு ரெண்டு டோஸ் கொடுத்துட்டு அண்ட் மீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர், இது வரைக்கும் இல்லாம மீனாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துட்டு போறாரு. அந்த டிசைன் அந்த டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருந்தது. மீனா இனிமே என் மண்டபத்தில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீ தான் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். ஏன்னா மீனாவே இதை எதிர்பார்க்கல. ஸோ அப்படி ஒரு அசால்ட்டான விஷயத்த ரொம்ப அழகா சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தாரு. மீனாவுக்கு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஆர்டரை கிடைக்க கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்துல எந்த ஆர்டர் நடந்தாலும் அந்த ஆர்டர் மொட்டு மொத்தமும் மீனாவுக்கு தான் போக போகுது. இவங்களே தனக்கு வந்து மண்ணை தோண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல மீனா வந்து தள்ளி மட்டும் விட்டாங்க. அண்ட் அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மல்லை போட்டு பூட்டிட்டு போயிட்டார். கிளம்புப்பா நீங்க இதுக்கப்புறம் வர வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதே மாதிரி அவனையும் பார்த்து அந்த மேனேஜரையும் பார்த்து இதுக்கப்புறம் என் கண்ணில் பட்டையோ உனக்கு கொன்றுவே, ஆபீஸ் பக்கம் வேலை இல்லைன்னு சொல்லி வந்துடாத அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவன் கெஞ்சி பார்க்குறான், சார் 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 மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்குறான். ஆனால் அதை எவரும் அதை கண்டுக்கவே இல்லை. அவர் கிளம்புப்பா நீ கிளம்பு, இதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அங்கிட்டு மீனா மீனாக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஸோ இந்த சந்தோஷத்துல எப்படி வந்து தன்னை ஏமாத்தணும்னு நினைச்சாங்க சிந்தாமணி, அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட போய் அறிவுரை சொல்றாங்க. இங்க பாருங்க சிந்தாமணி, நான் உங்க தொழிலை இது வரைக்கும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சதே கிடையாது. நீங்க மட்டும் ஏன் என் தொழிலை கெடுக்கணும் என்னை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? நான் என்னைக்காவது உங்க வழியில வந்திருக்கேனா?
நீங்கள் மட்டும் ஏன் என் வழியில் வந்து எனக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்து இப்போவும் உங்ககிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன், வாழு வாழ விடு, என் வழியில் நீங்கள் வராதிங்க, உங்கள் வழியில் நான் வரமாட்டேன். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு செவனேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன். தேவையே இல்லாமல் இந்த விஷயத்துலலாம் என்னை இன்வால்வ் பண்ணி என்னை வந்து பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுறதை விட நீங்கள் பிரச்சனைக்குள்ளே சிக்கிக்கிறாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணுறாங்க. சிந்தாமணி இந்த இடத்துல எதுவுமே பேச முடியாது, அவங்க அமைதியாக தான் இருக்கிறாங்க. நீ பேசுடி பேசி, இது உன் காலம், நீ பேசணும்னு முடிவாயிருச்சு, நான் கேட்கணும்னு தலையெழுத்து, பேசு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிந்தாமணி ரொம்ப பொறுமையாக தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த இடத்துல ஒன்றுமே பேசலை. அண்ட் சீதா வந்து முன்னெல்லாம் அவரும் சேர்த்து ஒரு அறை அரைஞ்சிருக்கணும், மேனேஜருக்கு விழுந்த மாதிரி உனக்கு ஒரு அறை விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அடிக்க கை வாங்குறாங்க. அப்போ மீனா தடுத்துடுறாங்க. அந்நேரம் ஓ கோவம் வருது நம்ம சிந்தாமணிக்கு, தைய தக்குன்னு குதிக்கிறாங்க. ஏ எப்படி நீ வந்து எனக்கு எதிராக கை நீட்டலாம், கை ஓங்கி பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் சண்டைக்கு வர்றாங்க. ஆனால் மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களை அடித்து நம்ம அசிங்கத்துக்கு ஆளாக வேண்டாம், அவங்க எப்படியும் பண்ணிட்டு போகிறாங்க, என்ன பண்ணிட்டு போகிறாங்க அது அவங்க பாடு, நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம் சீதா, நிச்சயமாக நமக்கு என்ன நடக்கணுமோ அது நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட சொல்லிட்டு அண்ட் இவங்க கிட்ட என்ன சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா, திரும்பவும் சொல்கிறேன், ஏன் பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. சீதாவும் அதே விஷயத்த சொல்கிறாங்க. எங்கள் அக்கா படிக்காதவன் தான், நீங்கள் நினச்சா ஏமாத்தலாம், ஆனால் எப்பயும் எங்கள் அக்கா வந்து இப்படியே இருக்க மாட்டா, அவளுக்கு வந்து உலகறிவு வேணா நிறையா இருக்கும், வேணா படிப்பறிவு வேணா இல்லாமல் போயிருக்கும், இதுக்கப்புறம் எங்கள் அக்கா கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சீதா கிளம்பிடுறாங்க. மீனா கிட்ட இப்போ பணம் வந்துருச்சு. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பணம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க மொதல் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த ஃபினான்சியருக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் செய்கிறாங்க. நேரம் அந்த ஃபினான்சியரை பார்க்க போவோம் சத்யா, அவர் தான் ரெண்டு மூணு நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்ம அவருக்கு தான் முதல்ல போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசோட போக அங்கே இருந்த அந்த ஃபினான்சியரோட கூட இருந்தார் அசிஸ்டண்ட், அவர் வந்து திட்டுறாரு, ஏமா உங்களுக்கு எத்தனை தடவைமா ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, சரியாக பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், ஆ காசு கொடுத்தாங்கன்னா அதை கரெக்டான நேரத்துக்கு வந்து கொடுக்க மாட்டீங்களா, கொடுக்க தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சத்தம் கேட்டு அங்கே யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அந்த ஃபினான்சியர். கேட்டு யார் அப்படின்னு சொல்லி மீனாவா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, வாமா வந்து உட்காருமா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. என்னடா அது நம்ம ஒரு வாரமாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கோம், இவர் நம்மளை பார்த்தா திட்டி இருந்திருக்கணும், ஆனால் இவர் பொறுமையாக டீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் நீங்கள் வந்து இவ்வளோ பொறுமையாக கேட்குறீங்க, நான் வந்து இத்தனை நாள் பணம் கொடுக்கல, உங்ககிட்ட பதிலும் சொல்லலை, சரியாக ரெஸ்பான்ஸும் பண்ணலை, என் மேலே வந்து உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எதுக்குமா கோவப்பட சொல்கிறீங்க, அதான் நீங்கள் வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க சார், என்னம்மா என்ன நடந்தது, எதுவும் உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை மண்டபத்தில் எதுவும் பிரச்சனையா, ஏன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அமௌண்ட்டை கொடுத்துருப்பாங்களே, ஏன் இன்னும் கொடுக்காம இருந்தாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி நான் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சதி பண்ணாங்க சார், நான் இந்த தொழிலுக்கு புதுசு தான், ஆனால் இதுக்கு முன்னாடி அதே தொழிலில் இருந்தவங்க எனக்கு தெரியுதுடா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, யாருமா அது அப்படின்னு அவர் கேட்குறாரு. சிந்தாமணின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஏன்னா சிந்தாமணி யார் அப்படின்னா இவரோட மனைவி, அதை பார்த்தாலே தெரியுது, ஒன்று மனைவியாக இருக்கும், அது சம்திங் ஏதோ ரிலேஷன்ஸாக தான் இருக்கும், பட் பார்த்தா மனைவியாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் மேலே சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அவர்கிட்ட சொல்கிறாங்க.
அவருக்கு செம்ம அதிர்ச்சி. என்னம்மா இது, நீ ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ற, அவங்க ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்றாங்க, இதுல எங்க வந்து பிரச்சனை வந்துச்சு, பகை வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதான் சார் எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என் வேலையை பார்க்க விடாம என்னை தடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க இந்த மாதிரி செய்யறது எனக்கு மேலும் அது பிரச்சனையாக தான் இருக்குது. நான் யார் வழிக்கும் போகலை, அவங்க வழிக்கு நான் இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. ஆனா அவங்க எப்போ பார்த்தாலும் என் ரூட்லேயே வந்து கிராஸ் ஆகி என் கூடயே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்றாரு. சரிம்மா, இதெல்லாம் இருக்க தான் செய்யும், இதுக்கப்புறம் நீ ஜாக்கிரதையாரு, ஏன்னா இந்த மாதிரி எதிரிகள் வந்து உருவாக தான் செய்வாங்க. நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆரம்பிக்க இன்னும் இதை விட பெரிய எதிரிகள்லாம் வரதான் செய்வாங்க. இதுக்கே நீ இப்படி சோர்ந்து போயிட்டா எப்படி, இன்னும் இதை விட பெரிய எதிரிகள்லாம் நீ பார்க்க வேண்டியது இருக்குது, அவங்க கூடலாம் மோத வேண்டியது இருக்குது. இந்த ஒரு எதிரிக்கே இப்படி துவண்டு போயிட்ட அப்படின்னா எப்படிமா, இனி அடுத்தடுத்து நீ தொழிலில் ஜெயிக்கணும். அது மட்டும் கிடையாது, உனக்கு எப்போ என்ன பணம் தேவைப்பட்டாலும் நீ வந்து என்கிட்ட வந்து கேட்டுக்கோமா, நான் உனக்கு எவ்வளோ காசுனாலும் தரேன், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அவருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன் அப்படின்னா மீனா ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க, ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மட்டும் தெரியுது. ஏன்னா சிந்தாமணிக்கும் அவருக்கும் இடையில ஏதோ சம்திங் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. ஏன்னா சிந்தாமணி தான் இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா இதுக்கப்புறம் நீ என் பக்கமே வந்துடாத, அவ யார் தெரியுமா, என்னோட மனைவி அல்லது என்னோட ரிலேஷன் சொல்லிட்டு சம்திங் ஏதோ சொல்லியிருப்பாரு. ஆனா எதுவுமே சொல்லாம நீ அதுக்கப்புறம் திரும்ப வாமா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா நிச்சயமா சிந்தாமணிக்குன்னு ஒரு கதை இருக்குது. சிந்தாமணியை திருத்தி இவர் கூட சேர்த்து வைக்கிறது நம்ம மீனாவாக தான் இருக்கும் அப்படின்றது நல்லாவே இப்போ தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ்லாம் நம்ம மீனா பண்ணுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அடுத்து இந்த வேலையை தான் நம்ம மீனா பார்க்க போறாங்க அப்படின்றத சொல்லாம சொல்லிட்டாங்க. பார்க்கலாம் இது எப்போ நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ செம்ம சந்தோஷம் இருக்காங்க. ஏன்னா கொடுக்க வேண்டியவங்களுக்கும் பணம் கொடுத்தாச்சு, அண்ட் ஃபினான்ஷியர்கிட்டையும் பணம் கொடுத்தாச்சு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன, முத்து கிட்ட நடந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சீதா நினைக்கிறாங்க. அப்போ ஒரு டீ கடையில் நின்று நம்ம சத்யா சீதா டீ குடிக்கும்போது, ஏண்டா நான் முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி நான் விஷயத்த சொல்லிடுறேன்டா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா நான் மாமா கிட்ட போய் சொன்னது எனக்கு இப்போ வரைக்கும் கொஞ்சம் உறுத்தலாக தான் இருக்குது. ஸோ அதனால முதல்ல மாமா கிட்ட நடந்த விஷயம் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபோனை போட்டு முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. என்னங்க எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி நார்மலாக காமாக பேசுகிறாங்க. என்னங்க பிஸியாக இருக்கீங்களா, ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. மீனா நான் ஃப்ரீயாக தான் மீனா இருக்கேன், இங்கே சவாரி வந்தவங்க உள்ளே போயிருக்கிறாங்க, நான் வெளியே இருந்துக்கிட்டு இருக்கேன், சொல்லு மீனா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க மண்டபத்துக்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லாம் கொடுத்தாச்சு, மண்டபத்துலேருந்து பணம் வந்துருச்சு, அண்ட் நம்ம ஃபினான்ஷியரையும் பார்த்து கொடுத்துட்டேன், அவரும் ஒன்றும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு செம்ம ஹாப்பி. சூப்பர் மீனா, இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். எப்பயுமே ஃபினான்சியர்கிட்ட கரெக்டாக இருக்கணும், நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் கேட்டாலும் அவங்க அடுத்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க நீங்கள் சொன்னது சரிதான், அடுத்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னாலும் சொல்லுங்கள் நான் தரேன் அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம எப்போ வேணால் அவர்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு அதுவும் சந்தோஷம். சூப்பர் மீனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்க கூட இருக்க முடியாமல் போயிருச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க நான் எப்பயுமே உங்கள் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, எப்படி மீனா சொல்கிற? ஆமாங்க எப்பயுமே நான் உங்கள் கூட, நீ எங்கள் கூட தான் இருப்பீங்க, ஏன்னா நம்மளோட ரெண்டு பேரோட நினைப்பு உங்கள் மேலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. ஸோ முத்துவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை தான் இதுக்கப்புறம் சொல்கிறாங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா என்கிட்ட என்ன மறைச்ச அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, அதாவது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம மீனா சொல்கிறாங்க.
முத்துவுக்கு செம்ம கோவம். என்ன மீனா சொல்ற, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது, அந்த மேனேஜர் வந்தா நான் வாயிலே குத்தி இருந்திருக்கலாம், ஆ நீ விட்டுட்டியே மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் சண்டை போடுறாரு மீனா கிட்ட. அதுக்காக தாங்க நான் சொன்னேன் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வேலையை போட்டு வந்துடுவீங்க, உங்களுக்கும் பிரச்சனை இங்கேயும் பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனை இப்போ என்ன மீனா ஆச்சு, என்னாச்சு, நான் கிளம்பி வருவா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, இல்லைங்க அது எல்லாத்தையும் நான் சுமூகமாக முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா சொல்கிற, எப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் மட்டும் இந்த விஷயத்த பண்ணலைங்க, சத்யா, சீதா, அப்புறம் சுருதி இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ஸோ நான் அந்த விஷயத்த சூப்பராக முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா சொல்கிற, உண்மையிலே நீ திறமசாலி தான் போ, நீ புத்திசாலி தான், அதை வந்து எந்த ஒரு விஷயத்தாலையும் மறுத்து மறுத்து பேச முடியாது அப்படின்ற மாதிரி முத்து ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுகிறாரு. ஏன்னா மீனா செஞ்சது அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் அப்படின்றத அவரால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால மீனாவை பாராட்டாமல் அவரால் இருக்க முடியல. மீனாவுக்கு ரொம்ப புகழால் சூட்டுறாரு. மீனாவும் சரிங்க நீங்கள் எப்போ வரீங்க, எப்போ ஒர்க் முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மீனா இன்னையோட முடியுது மீனா, இன்னைக்கு நைட்டே நான் கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் வைக்கிறாரு. ஏன்னா மீனா செஞ்சது ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது முத்துவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாரு. ஸோ மீனா நான் வரும்போது பாரு செம்மையாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து ஃபோனை வச்சிட்டாரு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்துவை தான் கட்டுறாங்க. முத்து சவாரியெல்லாம் முடிஞ்சு கையில் மாலை ஸ்வீட்டெல்லாம் சேர்த்து செம்மையாக ஒரு சந்தோஷத்தில் வர்றாரு. அவர் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை இதை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணி சூப்பராக நம்ம மீனா முடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ அந்த சந்தோஷத்தை மீனா கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து அப்பா வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. டேய் வாடா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுப்பா, நான் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டேன், ஒரே கோவிலுக்காக தான்ப்பா போனாங்க, சூப்பராக இருந்ததுப்பா அந்த சவாரி. அது மட்டும் கிடையாதுப்பா, நான் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறேன், என்னோட சர்வீஸ் பார்த்துட்டு அவங்க பேசின அமௌண்ட்டுக்கு மேலே எனக்கு போட்டு தான்ப்பா கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை டேய் நீ உழைப்பை மட்டும் கரெக்டாக செலுத்தின அப்படின்னா உனக்கான ஊதியம் அதுவாக தானாக தேடி வந்துக்கிட்டு இருக்குண்டா, நீ அதை பற்றி நான் கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாப்பா நீ சொல்கிறது சரிதான்ப்பா, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்போதான் மீனாவோட பேச்சு எடுத்து ஆரம்பிக்கிறாரு. எப்பா உனக்கு தெரியுமாப்பா மீனா எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கான்னு அப்படின்ற மாதிரி கேட்க, என்னடா சொல்ற, என்ன சாதனை பண்ணிட்டா, என்ன எது, மீனா இங்கே வா மீனா முதல்ல மாலையை போடு அப்பதானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு மாலையை போட்டு மீனா வேணான்னு தான் சொல்றாங்க. ஆனால் இருந்தாலும் முத்து கேட்க மாட்டேங்கிறார். மாலையை போட்டுட்டு நடந்த விஷயத்த சொல்றாரு. எப்பா நம்ம மீனா வீட்டில் போய் நிறையா பிஸ்னஸ் பண்றா வெளியில போய், ஸோ அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து சரி உள்ள இருந்து சரி நிறையா பிரச்சனைகள் அவள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலை இருந்துக்கிட்டு வெளியே இருந்து வருது ஓகே, உள்ள இருந்து எங்க இருந்துடா வருது அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, எப்பா நான் சொல்றதை மட்டும் கேளுப்பா, நம்ம மீனா என்ன பண்ணியிருந்திருக்கா அப்படின்னா ஒரு பெரிய சம்பவம் ஒன்று பண்ணிட்டு வந்துட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னடா சம்பவம் அப்போலேருந்து எதுவும் பொடி வச்சே பேசுறியே, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்றின் பின்னா ஒன்று நம்ம முத்து சொல்றாரு. இந்த மாதிரி நடந்துச்சுப்பா, மேனேஜர் இந்த மாதிரி சொல்லியிருக்கான், மீனா ரெண்டு நாள் சுகமாகவே இருந்திருக்கா, எப்படிடா இந்த காசு அமௌண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்கிட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலைக்கு செம்ம ஷாக்கு. என்னம்மா சொல்ற, என்கிட்ட ஏமா சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம சுருதி இருந்துக்கிட்டு எனக்கு தெரியும் அங்கிள் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா சொல்ற, உனக்கு தெரியுமா, உனக்கு என்னம்மா தெரியும்? ஆமா அங்கிள் நான் தானே அவங்கள மாதிரி பேசியே கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க பெரிய ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. என்னடா சொல்றீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, என்கிட்ட ஏன்டா சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லப்பா நீங்க கஷ்டப்படுவீங்க அப்படின்னு தான் அவ எதையும் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி முத்து மீனா பற்றி சொல்ல, ஏமா என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, இந்த மாதிரி என்னை ஏமாற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணாங்க மாமா, ஸோ அதெல்லாம் உடச்சி நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கெத்தா நிற்கிறாங்க. சூப்பர்மா, இதுதான் புத்திசாலித்தனம்ன்றது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாக மீனாவை புகழ்றாங்க. அப்புறம் என்ன, முத்து ஸ்வீட் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அங்கே ரோஹிணிக்கு அப்படியே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே தான் மனோஜ் வந்து அவரோட வாயை திறக்கிறாரு. மனோஜோட வாய் வந்து ஒரு கூவமான வாய், திறந்தாருன்னா ஒரே நாத்தம் அடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் பண்ணுற விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். ஏன்னா மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டா, பெரிய சாதனை சாதனை, இதுக்கு தான் அக்ரிமெண்ட்டை முதலுசா முதலே படித்து பார்த்துருக்கணும், அப்போ தான் கையெழுத்து போட்டிருக்க மாட்டா. இப்போ அக்ரிமெண்ட்டே படிக்காமல் கையெழுத்து போட்டுட்டு இங்கே வந்து பெரிய இது பெரிய சாதனை இது பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து டக்குன்னு கிராஸ் ஆகி, ஏண்டா டே அந்த முப்பது லட்ச ரூபா ஏமாந்தைய, அப்போ நீ அக்ரிமெண்ட்டை படிக்கலையா, ஏன் அப்போ உனக்கு தெரியலையா இது வந்து இப்படி அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்ல அதோட ஆஃப் ஆகிட்டார் மனோஜ். அப்போ நம்ம ரோஹிணி தான் சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், அவங்க விஷயத்தில் நீ தலையிடாத, எதுக்கு நமக்கு வீணா நமக்கு தான் அசிங்கம், ஸோ அவங்க விஷயத்தில் நீ தேவையில்லாமல் தலையிடாத, இது நமக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரோஹிணி அமைதியாரு அப்படின்னு சொல்ல, ஏன்னா ஒரு விஷயம் சொன்னாலும் சரியான விஷயமா சொன்னார். இதுக்கப்புறம் அவர் வாயே பேச முடியாது இல்லையா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டார் நம்ம முத்து. ஏன்னா இதுக்கப்புறம் வாயை திறந்தா இதுக்கு பதில் சொல்லிட்டு நீ பேசு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீ எப்படி படிச்சு பார்க்காம தான் ஏமாந்தையா, இல்லது நீ விசாரிக்காம தான் ஏமாந்தையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதை சொல்றதுக்கு அவர் வாய் வராது. ஏன்னா அவருக்கே தெரியும் அவரோட குணம் என்ன அப்படின்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பயங்கரமாக மாட்டிக்கிடுவார் அப்படின்றது நல்லாவே தெரியும் அவருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வாயவே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்துட்டாரு. கண்டிப்பாக அவர் வாயை திறக்காமல் இருக்கிற வரைக்கும் அவருக்கு நல்லது. அவர் வாயை திறந்தார் அப்படின்னா அவருக்கு தான் அசிங்கம், அவரை தான் அசிங்கப்படுத்துவாங்க. டேய் நீ என்ன யோக்கியமா, ஏன்னா இவர் ஒரு விஷயம் கூட உருப்படியாக பண்ணது கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவர் உருப்படியாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா ஓகே இந்த விஷயம் அவன் உருப்படியாக பண்ணியிருக்கான்ப்பா, அதனால தான் அவன் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவன் பண்ணது எல்லாமே கேடுகட்ட விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அவன் அட்வைஸ் பண்ணுறதை பாருங்களேன், இதெல்லாம் முன்னாடி படித்து செஞ்சுருக்கணும், இதெல்லாம் அப்படி பண்ணியிருந்திருக்கணும், இப்படி பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. நீ முதல்ல மனுஷனாக மாறுறா, அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மனோஜ் அடுத்து என்ன பண்ண போறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்திருக்காரு நம்ம முத்து. அந்த பணத்தை என்ன பண்ண போறாரு அப்படின்னா பரமுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. எப்பா நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி அங்கிளுக்கு வந்து இந்த மாதிரி காசை கொடுத்துடலாம்ப்பா, அவர் நமக்காக நிறையா உதவி பண்ணியிருக்காருல, இந்த மாதிரி போன இடத்துல எனக்கு ஒரு நல்ல லாபம் வந்துச்சு, அந்த காசை அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவர் கல்யாண செலவுக்கு வச்சுக்கிருவாருலப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்குலாம் இவன் கஷ்டப்பட்டு உழைச்சி இப்படி போய் ஊர்க்காரங்களுக்கு செலவழிக்கிறானே அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாதுப்பா, நான் வந்து ரெண்டு நாள் லீவ் சொல்லிட்டேன், என்னால் எந்த சவாரிக்கு வர முடியாது, அங்கிளோட மேரேஜ் இருக்குதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் சொல்கிறாரு. ஸோ இதை பார்த்த எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு, என்னடா இவன் ஹெல்ப் பண்ணுற பேரில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்காங்க. ஏன்னா முத்து செய்கிற விஷயங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து இவ்வளோ தூரம் அவர் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் செய்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் முத்து. ஏன்னா அமௌண்ட் கொடுத்துட்டு கூட ஒதுங்கிக்கல, மாமா எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்மா நான் கொடுத்துட்டேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் எப்போ ஒதுங்கணும், ஒதுங்கினா கூட யாரும் அவரை கேட்க மாட்டாங்க, ஏன் அவன் ஒதுங்கிட்டான், அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு அவன் ஒதுங்கி போயிட்டானே அப்படின்னு சொல்லி அவரை யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் இந்த கல்யாணத்தில் நம்ம தான் எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்கிறார் பார்த்தீங்களா. ஸோ அங்கே இருக்காருங்க முத்து.
இந்த நல்ல மனசுக்கு தான் முத்து மேலும் மேலும் நல்ல இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷனுக்கு போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ இனி அடுத்து தாங்க இனி தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாலு கழிச்சு, அதாவது நம்ம திங்கக்கிழமைக்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் நம்ம ப்ரௌன் மணி மாட்டுவாரா அப்படின்ற மாதிரி கான்செப்ட் வச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அவரும் தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காரு, எந்த ஒரு சிக்கலையும் மாட்டாம தான் இருக்காரு நம்ம ரோஹிணி. இப்போவாவது ரோஹிணி மாட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த இது இப்போ வரைக்கும் நடக்கலை. அண்ட் இப்போ நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. இது மட்டும் சரியாக நடந்துச்சு, அதாவது ப்ரௌன் மணி அங்கே இருக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் பார்த்தா கூட போதும், எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். பட் நடக்குமா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறி தான் இருக்குது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க எப்போ என்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றத நம்மளாலே கெஸ் பண்ண முடியாது. திடீர்னு அவங்க மாட்டாத மாதிரி இருக்கும், மாட்ட வைப்பாங்க, திடீர்னு மாட்டாத மாதிரி இருக்கும், ஸோ மாட்டுற மாதிரி இருக்கும், மாட்டுற மாதிரி எல்லா சுச்சுவேஷன் வரும், ஆனால் மாட்ட விட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் ரோகிணி விஷயத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அதே தான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இந்த கல்யாணத்தில் அவர் முகத்தை மறைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஃபோட்டோவுக்காவது ஃப்ரேமுக்காவது நிற்கும் போது கண்டிப்பாக மூஞ்ச காட்ட தான் செய்யணும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயத்துலேருந்து மணி தப்பிக்க போறாரு? அப்படி மணி இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டார் அப்படின்னா ரோஹிணியோட ஒட்டுமொத்த முகமும் கலைஞ்சிரும். ரோஹிணிக்கும் இன்னும் தெரியாது இவர் தான் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்குமே தெரியாது ரோஹன் மணி இங்கே இருக்காரு, இங்கே தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து அவங்களோட ரிலேட்டிவ் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால அவர் மாட்டினார்னா நம்ம ரோஹிணியோட கதை கந்தல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால ஒருவேளை ரோஹிணி முன்னாடியே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யாரு கண்ணிலையும் சிக்காத அவர் கண்டிப்பாக ரோஹிணி கண்ணில் சிக்கிடுவார். ரோஹிணி என்ன பண்ணுவாங்க, நீங்களா நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவரும் நானே தான், நீ எங்கம்மா இங்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். என்னம்மா சொல்கிற, இது என் தங்கச்சி பையன்மா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ ரைட்டு வசமாக சிக்கிக்கிட்டோம், இங்கே என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த ஒரு உதவி எனக்கு பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்பாங்க. அவருக்கும் வேற வழி தெரியாது. ஏன்னா என்னதான் தன்னோட தங்கச்சி பையனோட கல்யாணமாக இருந்தாலும் இப்படி வந்து சிக்கிட்டோம் அப்படின்னா கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரோகிணி பயத்தை காமிச்சு விடுவாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கும் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாது. என்னம்மா அது, என்ன வந்து இப்படி பெரிய சிக்கலில் மாட்டி விட்டேம்மா, என்னோட தங்கச்சி பையன் கல்யாணத்தில் என்னோட மூஞ்ச காட்டக்கூடாது, நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு காலில் விழுந்துருவாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இப்படி சொல்லணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல அங்கிள், நீங்கள் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. இப்போ ப்ரௌன் மணி என்ன முடிவு எடுக்க போறாரு, போமாங்கிட்டு உனக்கு வேற வேலையே கிடையாது, நான் எல்லா உண்மையும் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன், இதுக்கப்புறம் நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா நான் மனுஷனே கிடையாது, என் தங்கச்சி பிள்ளை கல்யாணத்தில் நான் இருக்க முடியல அப்படின்னா அப்புறம் என்ன நான் ஒரு மாமா ஒரு தாய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. ஸோ என்ன முடிவு எடுக்க போறாரு நம்ம ப்ரௌன் மணி? ப்ரௌன் மணி எடுக்க போகிற முடிவு தாங்க நம்ம ரோஹிணியோட வாழ்க்கை. இதுக்கப்புறம் உயிரோட இருக்கலாமா இல்லை ஓட விட்டு ஓடி போயிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதகம் நம்ம ரோஹிணியோட ஜாதகம் இப்போ அவர் கையில தான் இருக்குது. அவர் என்ன முடிவு எடுத்தாலும் ரோஹிணியால் எதிர்த்து பேச முடியாது. ரோஹிணி அடங்கி போய் தான் ஆகணும் இந்த முறை. அதே மாதிரி ரோஹிணிக்கு அவர் உதவி பண்ணுவாரா? ஒருவேளை ரோஹிணி பாவம் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சார் அப்படின்னா நிச்சயமா ப்ரௌன் மணி அங்கிருந்து கிளம்பிடுவாரு. ஒருவேளை இதுக்கப்புறம் என்னால் நடிக்க முடியாதுமா, நானும் எவ்வளோ நாள் தான் நடிக்க, உனக்கு உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையில பாதி நாள் உனக்காகவே போயிரும் போல இருக்குதுமா, இதுக்கப்புறம் அந்த சங்காத்தமே வேண்டாமா, என்ன நீ ஆளை விட்டுரு சரியா, இதுக்கப்புறம் நான் எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி மேபி உண்மையை சொன்னார்னா ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஒரு சூப்பரான சம்பவம். அதே மாதிரி டபுள் கேரக்டர் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்தினாலும் ஆச்சரியப்படுத்த கிடையாது. ஏன்னா இது எங்கள் மாமா மாதிரி இருக்காரு, இது எங்கள் மாமாவே கிடையாது, யார் இவர் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்டு அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா இவருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது எங்கள் மாமா மாதிரி இருக்காரு, யார் இவர், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எங்கள் மாமா மாதிரியே இருக்காரு, எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணி ஏதாவது ஒரு கோல்மால் பண்ண தான் பார்ப்பாங்க. அண்ட் என்ன நடக்க போகுது, ஏன்னா இந்த கல்யாணத்தில் ஒரு பயங்கர ட்விஸ்ட் இருக்குது, எதிர்பார்க்கிற எல்லா விஷயமும் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த கல்யாணத்தில். அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நம்ம இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு தரமான சம்பவம் இந்த கல்யாணத்தில் நடக்க போகுது. ஸோ அது மட்டும் நடந்துச்சுன்னா ரோஹிணியோட ஒட்டுமொத்த வேஷமும் கலைஞ்சிரும். இவ்வளவு நாள் ரோஹிணி சொன்னது எல்லாமே போய், ஒன்று விடாமல் எல்லாமே போய் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வந்துடும். ரோஹிணி வெளியே தலை காட்ட முடியாது. இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் அவங்களுக்கு இருக்காது. ஸோ ரோஹிணி என்ன முடிவு எடுக்க போறாங்க? ஒருவேளை மணிக்கிட்ட போய் தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுக போறாங்களா? இல்லை அப்படின்னா நம்ம இங்கேருந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இதுக்கப்புறம் ஓட போறாங்களா? அல்லது இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளிச்சிடலாம்னு சமாளிக்க போறாங்களா? ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க. ஏய் கிளம்பு கிளம்பு பார்த்துக்கலாம், என்னது பிரச்சனையா, வா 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 லைனில் வா லைனில் வா, நீ யாரு, ஓ நான் அப்போ சொன்ன பொய்யா, சரி நீ வந்து முன்னாடி இல்லைம்மா, எப்பா நீ யாருப்பா, நீ ரெண்டாவது பொய்யா, சரி நீ வந்து ரெண்டாவது இல்லை அப்படின்னு சொல்லி டீல் பண்ணிட்டு போகிற ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடக்கும், ஏதாவது ட்விஸ்ட் இருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. நிச்சயமாக ஒரு ட்விஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன ட்விஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட தெரியும். அதே மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் மாட்டிட்டா கதை இருக்காது, அதுதான் இங்கே பிரச்சனை. அதனால ரோஹிணியை மாட்ட விட மாட்டாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா ரோஹிணி மாட்டிக்கிட்டா அடுத்து கதை பெருசாக மூவ் ஆகாது, நகரவும் நகராது, அதோட தேங்கிரும் கதை. ஸோ ரோஹிணி மாட்டாமல் இருக்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களோ, பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ரோஹிணி எப்படினாலும் சேவ் பண்ணிடுவாங்க. நமக்கு தெரியும் ரோஹிணி மாட்ட மாட்டான்னு. என்னதான் சம்பவம் நடந்தாலும் ரோஹிணி மாட்டுறதுக்கான வாய்ப்பு மட்டும் ஏற்படுத்தி தர மாட்டாங்க. அமையும் அமையாது, என்ன பிரச்சனை வந்தாலும் ரோஹிணி மட்டும் தப்பிச்சிருவாங்க. அதுதான் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து ரிசல்ட் முன்னாடியே தெரியும், முன்னாடியே சொல்லிட்டேன் ரோஹிணி வந்து இந்த விஷயத்தில் மாட்ட போகிறது கிடையாது, நீங்கள் யாரும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ரோஹிணிக்கு ஒரு ஆபத்து வரும், ரோஹிணி மாட்டிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம். நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் காத்திருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.